Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் நாற்பத்தி எட்டு. துரோணகிரிக்கு அருகில் இருக்கும் மதராஞ்சலம் என்னும் மலையை அடைந்த ஹனுமன் மிகவும் தாகமடைந்து அங்கிருந்த ஒரு பிராமணனைக் கண்டு கொஞ்சம் தண்ணீர் தர வேண்டினான். மாருதியை கண்ட அந்த அந்தணன் மகிழ்ச்சியுடன், உன்னை இங்கே காண மிகவும் சந்தோஷமடைந்தேன். இன்றிரவு இங்கேயே தங்கி பசியாறி காலையில் செல்வாயாக என வேண்டினான். நான் இங்கே தங்குவது என்பது இப்போது இயலாத காரியம். எனது வேலையை இப்போதே நான் முடித்தாக வேண்டும் என மாருதி அவனிடம் சொன்னான். தனது வேண்டுகோளை ஏற்க மறுத்த மாருதிக்கு அங்கிருந்த ஒரு நதியை அந்த அந்தணன் காட்டினான். அதன் அருகில் சென்று நீரருந்தும் வேளையில் ஒரு தேவதை ஒரு மலையளவில் தன்னை காட்டிக்கொண்டு அந்த வானரத்தை உண்ண முனைந்தது. அவளது கால்களை பிடித்திழுத்து மாருதி அவளை கொன்றான். உடனே ஒரு அழகிய தேவாங்கனை அதிலிருந்து எழுந்து மாருதியின் அடிபணிந்து வணங்கினாள். நான் மிகவும் அழகாய் இருந்ததில் கர்வமுற்று ஒரு முனிவரை பார்த்து ஏளனமாக சிரித்தேன். அதனால் கோபமுற்று அவர் என்னை ஒரு விவசியாக சபித்து விட்டார். என்னை மன்னிக்குமாறு அவரிடம் வேண்டிய போது உனது கைகளால் எனக்கு சாப விமோச்சனம் நிகழும் என அருளினார். உனக்கு இந்த நீர்நிலையை காட்டிய அந்த அந்தணன் உண்மையில் காலநேமி என்னும் ஒரு அசுரன் என்பதை உனக்கு தெரிவிக்கிறேன். அவன் பல அசுரர்களுடன் இங்கே வெகு நாட்களாக வசித்து வருகிறான். உன்னை தாமதப்படுத்தவே ராவணன் இவனுக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறான். இப்படி நீ இந்த ஆற்றுக்கு வரும்போது நான் உன்னை தின்ன வேண்டும் என்பதே அவன் திட்டம் என சொன்னாள். அதை கேட்டதும் மாருதி அந்த அந்தணரிடம் வந்து, உன் தாகத்தை தீர்த்த அந்த நதியை காட்டியதால் நீ எனக்கு ஏதேனும் பரிசு தர வேண்டும் என அந்தணன் கேட்டான். ஓ, உனக்கு பரிசு தரவே நான் இங்கு வந்திருக்கிறேன் என மாருதி சொல்லி அவனுக்கு பல குத்துகளை விட்டான். உடனே அந்த பிராமணன் ஐந்து யோஜனை நீள அகலமான தன் சுய உருவை எடுத்துக்கொண்டு மாருதியுடன் போரிட மாருதி அவனை உடனே கொன்றான். அவனுடன் இருந்த அசுரர்கள் ராவணனிடம் சென்று நடந்ததை விவரித்தனர். மாருதி துரோணகிரி மலையை அடைந்து தன்னுடன் உடனே ஜுவேலாவுக்கு வருமாறு வேண்டினான். நீ ஒரு விளையாட்டு பிள்ளை, போடா முட்டாளே, நான் உன்னுடன் வரமாட்டேன் என அந்த மலை மாருதியை விரட்டியது. அதை கேட்டு ஆத்திரம் அடைந்த மாருதி அந்த மலையை அப்படியே பெயர்த்து கொண்டு ஜுவேலாவுக்கு பறந்தான்.
அப்படி செல்கையில் வசிஷ்டருடன் நந்தி கிராமத்தில் தவமிருந்த பரதன் இந்த ஒளி பொருந்திய மலையைக் கண்டு ராம லக்ஷ்மணர்களுக்கு ஏதோ ஆபத்து நிகழ்கிறதோ என எண்ணி அந்த மலையின் மீது ஒரு அம்பை எய்தான். அது மலையை பிளந்து ஹனுமனின் கரத்தையும் தாக்கியது. ராம் ராம் என சொல்லிக்கொண்டே மாருதி கீழே விழ அந்த ஒலியை கேட்ட பரதன் நீ யார் என அந்த வானரத்தை கேட்டான். நடந்த அனைத்தையும் விவரித்து லக்ஷ்மணனை காப்பாற்றவே இந்த மலையை நான் எடுத்துக்கொண்டு போகும் விவரத்தை மாருதி சொல்லி, இப்போது நான் என்ன செய்யட்டும்? விடிவதற்குள் என்னால் ஜுவேலா செல்ல முடியாது. நான் செல்லவில்லை என்றால் லக்ஷ்மணனை காப்பாற்றவும் முடியாது என வருந்தினான். ராம காரியத்துக்காக செல்லும் நீ கவலைப்படாதே. ஆயிரம் யோஜனை தூரத்தில் இருந்தாலும் அந்த ஜுவேலாவிற்கு உன்னையும் இந்த மலையையும் இப்போதே இந்த அம்பின் மூலம் அனுப்பி வைக்கிறேன். நீ இந்த அம்பின் மீது உட்கார் என பரதன் ஆறுதல் அளித்தான். பரதனின் நம்பிக்கையையும் ஆற்றலையும் கண்ட மாருதி மிகவும் வியந்து, நீ கவலைப்படாதே, நானே அங்கு சென்றிடுவேன் என சொல்லி அவனிடம் இருந்து விடை பெற்று துரோணகிரி மலையுடன் ஜுவேலா நோக்கி பறந்தான். அவன் கொண்டு வந்த மலையிலிருந்து அமிர்தம் இருக்கும் மூலிகை செடியை சுசேனன் கண்டுபிடித்து லக்ஷ்மணனை உயிர்ப்பித்தான். அதே போலவே மற்ற வானரர்களையும் உயிர் பிழைக்க செய்தான். சுசேனன் இதை செய்ததும் மாருதி துரோணகிரியை எடுத்து சென்று மீண்டும் அதை அதன் இடத்திலேயே வைத்து திரும்பினான். அப்படி செல்லுகையில் ராவணன் அசுரர்களை அனுப்பி அந்த மலையை மாருதி கையிலிருந்து பிடுங்க முயற்சிக்க ஒரு கையில் அந்த மலையை தாங்கிக் கொண்டே மறு கையால் அசுரர்கள் அனைவரையும் மாருதி கொன்றளித்தான். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.